கோவையில் மழலை குழந்தைகள் இணைந்து எழுபத்தி ஒன்பது எண்ணில் பல்வேறு விதமான சாதனைகள் செய்து சாதனை எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுவது எழுபத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடர் டைப்பிங் என அசத்திய மழலை குழந்தைகள் கோவையில் பத்து குழந்தைகள் இணைந்து சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டை போற்றும் வகையில் எழுபத்தி ஒன்பது எண்ணில் தொடர் சாதனை செய்து யுனைடெட் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர் கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மழலை பள்ளி மாணவர்கள் இணைந்து சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக புதிய உலக சாதனை நிகழ்வை நடத்தினர் அதன்படி பத்து குழந்தைகள் ஒருங்கிணைந்து தனி மற்றும் குழுக்களாக பல்வேறு யோகா கணிதம் டைப்பிங் சைக்கிளிங் என பல்வேறு பிரிவுகளில் சாதனைகள் செய்தனர் இதில் எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுவது எழுபத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடர் டைப்பிங்கில் முன்னாள் ஜனாதிபதி மறைந்த அப்துல் கலாமின் வரலாறு மற்றும் அவரது பொன்மொழிகளை டைப் செய்து சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது எழுபத்தி ஒன்பது தலைவர்களின் பெயர்கள் எழுபத்தி ஒன்பது வினாடிகளில் அபாகஸ் கணிதம் மற்றும் எழுபத்தி ஒன்பது எண் வடிவில் யோகாசனம் எண்ணெய் சேர்த்தாமல் எழுபத்தி ஒன்பது விதமான உணவுகள் தயாரிப்பு என பல்வேறு சாதனைகளை மழலை குழந்தைகள் யுனைடெட் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர் இதனைத் தொடர்ந்து சாதனை மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றுகளை உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் சவுந்தர பாண்டியன் பள்ளி முதல்வர் பிரவீணா முன்னிலையில் வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் அன்வேஷ்ணா மலையர் பள்ளியில வந்து இன்னைக்கு வந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்க குழந்தைங்க நிறைய சாதனைகள் படிச்சாங்க இந்த சாதனை வந்து இன்டர்நேஷனல் யுனைடட் கலாம் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் அங்கீகரிச்சு ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் அவங்களோட வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க இது வந்து நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் பத்து குழந்தைங்க வந்து தனி தனித்தனி தனித்துவமா வந்து அவங்க சாதனை காட்டினாங்க முதல் குழந்தை பார்த்தீங்கன்னா ஹவிஷ் எழுவத்தி ஒன்பது கிலோமீட்டர் சைக்கிளை நிறுத்தாமல் விடியோகாத்தால் ஸ்டார்ட் பண்ணி பத்து மணிக்கு அவங்களோட சைக்கிள் ரைட் முடிச்சாங்க அது வந்து இந்தியாவுக்காக அவங்க பெடல் பண்ணாங்க அடுத்த குழந்தை வந்து அத்விக் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு தான் ஆகுது அவங்க வந்து எழுபத்தி ஒன்பது நிமிஷம் நிறுத்தாமல் சைக்கிள் ஓட்டினாங்க அவங்க வயசுக்கு அது வந்து ரொம்ப பெரிய சாதனையாக இருந்தது இனியொரு குழந்தை பத்து வயசு குழந்த அவங்க தமிழ் டைப்பிங் தமிழ் டைப்பிங் வந்து பத்து வயசு குழந்தைங்க பண்ணுறது பெரிய சாதனை அவங்களும் எழுபத்தி நிமிஷம் விடாமல் டைப் பண்ணி கலாம் சாரோட அவங்களோட வரலாறும் அவங்களோட சாதனைகள் பற்றியும் டைப் அடிச்சு கொடுத்தாங்க அடுத்தது வந்து எழுவத்தி ஒன்பது வினாடிகள்ல வந்து கணிதம் நேஹா ஸ்ரீ பண்ணாங்க அவங்க அபாக்கஸ் கணிதத்துல வந்து மல்டிபிளிகேஷன் டிவிஷன் பண்ணாங்க ரொம்ப ஃபாஸ்டா பண்ணாங்க அதுக்கப்புறம் பசில்ஸ் பண்ணாங்க ஷெல்லி ஹர்ஷ் ஹர்ஷித் ஷெல்லி ஹர்ஷித் அதுக்கப்புறம் இன்னும் லித்திக் இந்த மூன்று மாணவர்கள் வந்து பசில்ஸில் பண்ணாங்க அவங்களும் வந்து எழுபத்தி வினாடியில் ரொம்ப வேகமா பண்ணாங்க எழுவத்தி ஒன்பது வினாடியில் ரொம்ப வேகமா பண்ணாங்க அவங்க பசில்ஸை இந்த சாதனை எல்லாத்தையுமே அங்கரிச்சு இன்டர்நேஷனல் கலாம் புக் ஆஃப் அவார்டு வந்து அவங்களுக்கு அவார்டு வாங்கினாங்க இது இல்லாம சுதன்சு முத்ரன் வந்து என்ன பண்ணாங்கன்னா எழுபத்தி ஒன்பது அவங்களுக்கு வந்து மூன்று வயசு தான் முடிஞ்சிருக்கு எழுபத்தி ஒன்பது லீடர்ஸ் அந்த லீடர்ஸோட ஸ்பெஷல் நேம்ஸை வந்து சொன்னாங்க அது கூடவே வந்து சுதன்சு முத்ரன் வந்து எழுபத்தி ஒன்பது டிஸ்ட்ரிக் அந்த டிஸ்ட்ரிக்டோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிற பேரையும் சொன்னாங்க அது அவங்களோட மூணு வயசுல வந்து அது பெரிய சாதனையா இருந்தது அஸ்ட்ரேல் லெவிஷ் பால் வந்து என்ன பண்ணாங்கன்னா எழுபத்தி ஒன்பது லீடர்ஸ் அவங்க பிக்சரை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணாங்க ஸோ இந்த பத்து குழந்தைங்களோட சாதனை வந்து உலக சாதனையா அங்கீகரிச்சு யுனைடெட் கலாம் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து அவங்களுக்கு அவார்ட் கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாம யோகா எங்க குழந்தைங்க வந்து குரூப் ரெக்கார்டு யோகா பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு குழந்தைங்களும் எழுபத்தி ஒன்பதுங்கிற நம்பர்ல நின்றுட்டு அவங்க வந்து குரூப் யோகாசனம் பண்ணாங்க யோகாசனம் பண்ணும் போதே அதோட ஆசனா பேரு அதோட பலன்கள் சொன்னாங்க இது மொத்தம் மெம்பர்ஸ் ஸ்கூல் குழந்தைங்க ஆசிரியர்கள் மற்றும் துணை ஆசிரியர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து எழுபத்தி ஒன்பது ஒன்பதாவது சுதந்திர தினத்துக்கு வந்து ஹானர் பண்ற விதமா இந்தியா மேப் ஷேப்ல நின்று வேவ் பண்ணாங்க வந்து இன்டர்நேஷனல் யூனட் புக் ஆப் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து இன்னைக்கு வந்து அங்கீகரிச்சிருக்காங்க ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் இங்க எங்களோட பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சீஃப் கெஸ்ட் அனைவருக்கும் நன்றி வணக்கம் அதாவது நம்முடைய எழுவத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை வந்து அனுசரிக்கும் விதமாகவும் வந்து நல்ல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக இன்றைக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நாடு வந்து எழுபத்தி ஒன்பது வருஷம் சுதந்திரம் அடைந்திருந்தாலும் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அவர்கள் மாண்புமிகு முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர்கள் கண்ட வல்லரசாக வேண்டும் என்று நாடு வல்லரசாக வேண்டும் என்று கனவு கண்டிருந்தார் அந்த கனவினை நினைவாக்கும் விதமாக இன்றைக்கு இந்த சுதந்திர தின நாளிலே எழுபத்தி ஒன்பது நிமிடங்கள் எழுபத்தி ஒம்பது நொடிகள் சில மாணவர்கள் வந்து எழுபத்தி ஒம்பது நொடிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய உலக சாதனையை வந்து அன்வேஷன பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் ஸோ இன்றைக்கு டாக்டர் கலாமருடைய கனவு இது போன்ற மாணவர்களுடைய மாணவர்களின் இடத்திலிருந்து ஏற்பட்டிருக்கிறது என்பதில் நாடு இன்று பெருமிதம் கொள்கின்றது யுனைடெட் கலாம் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக பார்த்தீங்கன்னா அதோட நிறுவன தலைவர் என்ற முறையில இதனை உலக சாதனையாக அங்கீகரித்து மாணவர்களுக்கு கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றது